ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே பதினஞ்சு பதினாறு வாசிக்கும் பொழுது, தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ யாராய் இருந்தாலும் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே அதை தொடர்ந்து கூட பதினாறுல கூட நான் வாசிக்க முடியும். அதாவது நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தாய் அன்பு கூர்ந்தார். அதாவது ஒரு குறிப்பிட்ட தேசத்துக்கு மாத்திரமல்ல, ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, ஆண்டவராய இயேசு கிறிஸ்து அவர் பொதுவானவர். இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்தார், எல்லா ஜனத்தின் மேலே அன்பு கூர்ந்தார். ஆகவே அவர் பொதுவானவர். அவர் எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாருடைய பாவங்களுக்காகவே அவர் மரித்தவர். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ யாராய் இருந்தாலும் சரி அவன் கெட்டு போவது இல்லை. அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவன், நம்புகிறவன், விசுவாசிக்கிறவன் யாராய் இருந்தாலும் அவன் கெட்டு போவதில்லை. அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாய் இருக்கிறான். தொடர்ந்து நாம ரோமர்ல பத்தாம் அதிகாரத்திலே ரோமர் பத்து பதினொன்னுல வாசிக்கிறோம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப யாராய் இருந்தாலும் அவன் கெட்டு போவதில்லை, அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறான். யாராய் இருந்தாலும் சரி, அவரை ஏற்றுக்கொள்கிறவன் யாராய் இருந்தாலும் சரி, அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது அதே ரோமர்ல பத்து பதிமூணு வாசிக்கும் பொழுது அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது, அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாராய் இருந்தாலும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற யாராய் இருந்தாலும் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே இந்த நாட்களில விசுவாசிக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் எவராய் இருந்தாலும் அவர்கள் கெட்டு போவதில்லை, நித்திய ஜீவனை உடையவர்களாய் காணப்படுவார்கள். அவர் விசுவாசிக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். உண்மையாகவே யோவான்ல கூட ஒரு வசனத்திலே நாம் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த ஒன்பதாம் வசனம், அதாவது உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே எந்த மனுஷனையும் எவரையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு நல்ல தேவன் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து. உண்மையாகவே இந்த நாட்களில அவரை விசுவாசிக்கிறதுனால நீங்கள் கெட்டு போவதில்லை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அவரை விசுவாசிக்கிறதுனால நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை தொழுது கொள்வதனால நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள். காரணம் என்ன? எந்த ஒரு மனுஷனையும் அவர் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளியாய் இந்த உலகத்தில் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணுவார். அவர் உங்களை வெட்கப்படுத்தாதபடி கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் அவர் வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரை, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிற ஜனத்தை, இப்படி விசுவாசிக்கிற யாராய் இருந்தாலும் கெட்டு போகாதபடி நித்திய ஜீவனை கொடுத்து உயர்த்துகிற தேவன், வெட்கப்படுத்தாத தேவன், ரட்சிக்கிற தேவன், எந்த ஒரு மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளியாய் நாட்களிலே இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.